ஹஜ் புனித பயணத்திற்கு இஸ்லாமியர்களை அனுப்புவதாக கூறி ஏமாற்றும் தனியார் நிறுவனம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு தகவலறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ஜாபர் சாதிக் தலைமையில் கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணனை சந்தித்து மனு அளித்தனர். தமிழ்நாடு தகவலறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கத்தின் மாநில துணைச் செயலாளர் ஜாபர் சாதிக் இன்று கோவை மாநகர ஆணையர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறுகையில், சென்னையில் அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸ் என்ற தனியார் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை சுமார் எழுபதிற்கும் மேற்பட்ட நபர்களிடம் ஹஜ் புனித பயணத்திற்கு அழைத்து செல்வதாக கூறி அழைத்து செல்லாமல் பணத்தை மோசடி செய்து ஏமாற்றியுள்ளது. இந்த நிறுவனம் தற்பொழுது கோவை கரும்புக்கடை பகுதியில் கடந்த மாதம் தனது கிளையை விரிவுபடுத்தி உள்ளது எனவும், இவர்கள் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த நிறுவனம் கோவையில் தனது கிளையை விரிவுபடுத்தி உள்ளது. கோவை மக்கள் இந்த நிறுவனத்தில் பணத்தை கட்டி ஏமாற வேண்டாம் எனவும், ஹஜ் நிறுவனம் நடத்துவதற்கு மத்திய சிறுபான்மை அமைச்சகத்தால் வழங்கப்படும் எந்தவித சான்றிதழ்களையும் முறையாக இந்த நிறுவனம் பெறவில்லை எனவும், எனவே மாநகர காவல் ஆணையர் இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சாதிக் பாஷா மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அனுமதி இல்லாமல் கோவையில் தொடங்கியுள்ள இந்த ஹஜ் சர்வீஸ் நிறுவனத்தின் அலுவலகத்தை மூடி மக்களின் பயணத்திற்கு பாதுகாப்பு அளிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆ உங்களுக்கு வந்திருக்கோன்றேன்.
அதெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ண வேணாம். வந்திருக்கோம் இங்கே.
ஆ
ஆ சொல்லு, போகலாம்.
உங்கள் பேர் சொல்லுங்க. என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக். நான் த தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர் சங்கத்துடைய மாநில துணைச் செயலாளராக இருக்கேன். நான் தாராபுரம். இப்போ வந்து நான் கோவை மாநகர கமிஷனர் சந்திக்க வந்திருக்கிறோம். சென்னையில் ராயப்பேட்டை பகுதியில் இஸ்லாமிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா புனித ஹஜ் பயணம் வந்து செல்வது வழக்கம். ஒரு வருஷம் வருஷம் வந்து ஹஜ் பயணத்துக்கு போவாங்க. அதை வந்து பேஸ் பண்ணி நிறையா பேர் வந்து மோசடியான கம்பெனிகள் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ சென்னையில் ராயப்பேட்டையில் அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸ்னு பேரில் சாதிக் பாட்சா வந்து அவருடைய உரிமையாளர் வந்து சாதிக் பாட்சா. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி நிறையா மக்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைய பேர்த்த ஏமாற்றிருக்காரு. அது நிறைய மக்கள் பாதிச்சிருக்காங்க. பாதித்த மக்கள் ஆங்காங்கே வந்து இருக்கிற காவல்துறையில் புகார் அளிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இப்போ வந்து எல்லா மக்கள்லாம் வந்து உஷாரானதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸுடைய ஓனர் சாதிக் பாட்சா இப்போ கோயம்புத்தூரில் கரும்புக்கட்டை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸ்னு பேரில் ஆஃபீஸ் போட்டு இங்கே இருக்கிற மக்களை வந்து குறைஞ்ச விலையில் புனித ஹஜ் பயணம் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி இப்போ வந்து விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மத்திய அரசோட எந்த ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இவர் வந்து புனித ஹஜ் பயணம் கூட்டு போகிறேன்னு சொல்லி இன்றைக்கி திருப்பு இங்கே கோயம்புத்தூர் ப கோயம்புத்தூர் மண்டலத்தில் இன்றைக்கி வந்து ஒரு ஆஃபீஸை போட்டு மக்கள்கிட்ட வந்து கவர்ச்சிகரமான விளம்பரங்களை போட்டு பணம் வசூல் பண்ணுறதா எனக்கு தகவல் வந்துச்சு. உடனடியாக அந்த மத்திய அரசுடைய அனுமதி இல்லாமல் இந்த ஹஜ் பயணம் கூட்டு போகிறேன்னு சொல்லி மக்கள்கிட்ட விளம்பரத்தை போட்டு பணத்தை பறிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த அர் ரஹீம் ஹஜ் சர்வீஸுடைய நிறுவனர் சாதிக் பாட்சா மேலே இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸில் புகார் அளித்து உடனடியாக வந்து அந்த போலி நிறுவனத்தை வந்து மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி கமிஷனர் சந்தித்து நேரில் புகார் கொடுக்க வந்திருக்கிறோம்.
அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, எஃப்ஐஆர் பதிவு இல்லைங்க, சிஎஸ்ஆர் காப்பி தான் இருக்குது. போலீஸ் வந்து இந்த குடுக்கல் வாங்க பிரச்சனைனால எங்கேயுமே வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து மேற்கொண்டு வந்து யாரும் ஏமாறக்கூடாதுங்கிறதுக்கு அவேர்னஸ்க்காக நம்ம இன்னைக்கு கமிஷனர் சொல்லி பாதிப்பு நானும் பாதிச்சிருக்கேன் சார்.
சார், யாரா பாதிக்கப்பட்டவங்க யார்?
நானும் பாதிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு பணம் ரீஃபண்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் தான் எனக்கு வர வேண்டியது இருக்குது.